They Famous நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற பார்த்தீங்கன்னா ஆயிரம் பொற்காசு திரை விமர்சனம். இந்த ஆயிரம் பொற்காசு திரை விமர்சனம் பார்த்தீங்கன்னா ஒரு கிராமத்தில் கதை, அதாவது தஞ்சாவூரில் ஒரு கிராமத்தில் கதை கொண்டு கொண்டிருக்காங்க. அதில் ஹீரோயின் ஒரு பொட்டி கடையே வச்சுருப்பாப்புல. இந்த ஹீரோ பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து அவங்க சித்தப்பா சந்திக்கிறக்கோசரம் வருவாப்புல. அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த சித்தப்பா கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் எந்த வேலைக்கு போகாமல் சோம்பேறித்தனமாக கவர்மெண்ட் கொடுக்குற சலுகையில் சாப்பிட்டு ஹாப்பியாக ஜாலியாக இருப்பார். அந்த இடத்துல ஹீரோ வந்து சென்னையிலேருந்து வரவர் என்ன பண்ணுவார், இவரோட சேர்ந்து பார்த்தீங்கன்னா அவங்க இந்த கவர்மெண்ட் மூலியமாக அந்த டாய்லெட் கட்டுறதுக்கு வந்து நிதி கொடுப்பாங்க. அதுக்கு வந்து இவங்க வந்து டாய்லெட் போடுவாங்க. அதுக்கு இவங்களே ஒரு ஆளை சேர்த்து இவங்களே குழி தோண்டுவாங்க. குழி தோண்டல் பார்த்தீங்கன்னா புதையல் கிடக்கு. அந்த புதையல் தான் பார்த்தீங்கன்னா 1000 பொற்காசு. அதனால அந்த படத்து பேர் ஆயிரம் பொற்காசு. அந்த 1000 பொற்காசை வச்சு என்ன பண்ணலாங்க பார்த்தீங்கன்னா அந்த கூட இருந்த ஒரு காமெடி நடிகர் அவரை வச்சுட்டு பங்கு பிரிக்கிற பிளான் பண்ணால் அந்த பங்கு பிரிக்கல கொஞ்சம் தகராறுல அந்த இன்னொருத்தர் குளியோண்ட வந்தவர் வந்து அடிச்சிருவாங்க. அடிக்கல ஒரு மெண்டல் ஆயிடுவார். அந்த மெண்டல் ஆகில இவங்க அந்த காசு என்ன பண்ணலாம், இன்னொருத்தர் கொண்டு போய் இன்னொரு ஆசாரிகிட்ட பொண்ணு இருக்கிற ஆசாரிட்ட நகை இருக்கிற ஆசாரிட்ட கொண்டு போய் அவர் ஏதோ அவரும் பிளான் பண்ணி கூட வந்து அந்த பங்கு சேர்ற மாதிரி ஜாயின் பண்ணிக்குவாப்புல. ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் பார்த்தீங்கன்னா இந்த மின்னால் மண்டை உடஞ்சவருக்கு வந்து தெளிஞ்சிரு. தெளிஞ்சதுல வந்து எப்படியோ போலீஸ்க்கு விஷயம் தெரிஞ்சு போலீஸ் வந்துடுவாங்க. அவன் போலீஸ்க்கு இன்ஸ்பெக்டர் வந்து அவரும் ஒரு பங்கு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்திருக்காங்கன்னா அந்த ஊர் தலைவர் ஒருத்தர் வந்துருவாப்புல. எல்லாத்தையும் போது ஊரே வந்து அந்த காசுக்கு காசு பங்கு சேர மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து அந்த சூழ்நிலை வரையில அந்த காசு கொள்ளையடிக்கிறதுக்காக இன்னொரு ஃப்ராட் கும்பல், அதாவது நாங்கள் தான் வந்து அதிகாரி அப்படின்னு சொல்லி வந்து அவங்க பிளான் பண்ணுறதுக்கு வந்துடுவாங்க. அங்கேருந்து அந்த காசை எப்படி பிளான் பண்ணாங்களோ அதை ஓடி எல்லாம் ஒருத்தர் அதில் ஒரு கேரக்டர் பார்த்தீங்கன்னா ஒரு மென்டல் கேஸ் கேரக்டர் ஒருத்தர் வருவாப்புல. அவர் வந்து அந்த சொம்பை தூக்கிட்டு வருவாப்புல. அந்த சொம்பை தூக்கிட்டு அந்த ஊரெல்லாம் ஓடையில் அப்படியே அந்த கதை வந்து விறுவிறுப்பாக கொண்டு இருக்காங்க. படம் உண்மையிலேயே அதுவும் நல்லா இருக்கு. படம் வந்து ஆயிரம் பொற்காசு. இந்த வாரத்தில் வந்து 2-3 படங்கள்லேயுமே எல்லாமே நல்லா, எதையுமே குறை சொல்லுவேன், எல்லாமே நல்லா இருக்குது. இந்த படத்தில் 2 படமே நல்லா இருக்குது. இது முழுக்க முழுக்க காமெடி கலந்த ஒரு கதைன்னே சொல்லலாம். அந்த காமெடி கதையை பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரே ஊருக்குள்ள செலவில்லாமல் ரொம்ப சிம்பிளாக இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு தமிழ் திரை உலகம் வந்து அப்படியே லைட்டாக திருந்திட்டு கேரளா மாதிரியே கொஞ்சம் லைட்டாக அவங்களுடைய செயல்பாடுகளை மாற்றிட்டு வராங்க. ஏன்னா கம்மி பட்ஜெட்லேயே மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு கதையை கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் இந்த படம் வந்து அந்த லிஸ்ட்டில் சேருது. அதாவது கம்மி பட்ஜெட்லேயே நல்ல ஒரு கதையை கொடுத்து மக்களை திருப்திப்படுத்துகிற மாதிரி இந்த படம் சூப்பராக இருக்குது. நீங்கள் இந்த படத்தை போய் தேட்டரில் பாருங்கள், உண்மையை ரொம்ப நல்லா இருக்குது. நம்ம அடுத்த திரை விமர்சனம்.